Audio Jungle.
Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ஒரு ஃப்ரை எப்படி செய்யணும் பார்க்குறோம். வெண்டைக்காய் sixty five, ladies finger sixty five. வெண்டைக்காய் குறுக்க மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு குறுக்க வந்துட்டு இப்படி மெல்லிசாக நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நறுக்கிக்கலாம். வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, ஜீரகத்தூள், நூறு கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு போட்டுக்கணும். ஐம்பது கிராம் அரிசி மாவு, ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர், பாதி லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன், லெமன் ஜூஸ், தண்ணி. நல்லா எல்லா மாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா பெசரி விட்டுட்டு மாவெல்லாம் வெண்டைக்காயில் கோட்டார மாதிரி இருக்கணும்.
எண்ணெயை ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெண்டைக்காவை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். சூப்பரான கிறிஸ்பியான வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுங்க. வெண்டைக்காய் ஃப்ரை, வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்.